இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் TamilStock, நான் Sundar. So after long time நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு வீடியோ கொடுக்குறோம் இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளாக நம்ம எந்த விதமான போஸ்ட் மார்க்கெட் அனலைசிஸ் கொடுக்கல. இன்றைக்கி இந்த வீடியோ ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ப்ரீசார்ட் அனலைசிஸ் கொடுத்துருந்தோம். ஸோ அந்த ப்ரீசார்ட் அனலைசிஸ் படி மார்க்கெட் நடந்திருக்கா? தென் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, Mentor ஆஃப் ஆல் மெண்டர்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான ரீசன் என்ன, SniperTheory name என்ன, ஏன் இந்த கான்செப்ட் வச்சோம், எல்லாமே இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவில் வழக்கம் போல் ஸோ எந்த விதமான ஏமாற்றம் இருக்க போகிறதில்ல. கண்டிப்பாக நீங்கள் எது எதிர்பார்த்து வந்தீங்களோ லேர்னிங்காக, அந்த லேர்னிங் கிடைக்க தான் போகுது. ஓகேங்களா? ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. மேபி இருபது நிமிஷம் வீடியோ வேண்டாம், ஒரு முப்பது நிமிஷம் பேசுகிறது கூட தோணலாம். பட் டெக்னிக்கலாக பேசுகிறதுக்கு ஆயிரம் சேனல்கள் இருக்குது. பட் ஒரு டெக்னிக்கல் நாலேஜ் அப்படிங்கிறது வெறும் இருபது பர்சன்டேஜ் போதுமானது மார்க்கெட்டில் நீங்கள் வந்து சர்வை பண்ணுறதுக்கு. பட் மீதி இருக்கக்கூடிய எண்பது பர்சன்டேஜ் சைக்காலஜிக்கலுங்கிறது பேசுகிறதுக்கு ஆள் இல்லை, ஏன்னா அவங்களுக்கே இல்லை. ஓகேங்களா? ஸோ அதை ஒன்று கொடுக்குறதுக்கு தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்காக ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். So lot of health issue இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மக்களுக்காக ஒரு விஷயங்கள் கொடுக்கணுங்கிறது இந்த வீடியோ நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் வந்து நிறையா பேர் ஒரு கான்செப்டை லேர்ன் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு கோர்ஸுக்கு ஒரு மென்டர்ஷிப் போகிறதுக்கோ காரணம் என்ன அப்படின்னா, ப்ராஃபிட் மேக் பண்ணணும், டெய்லி ட்ரேட் கிடைக்கணும். கரெக்டுங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த இடத்த நம்ம ஸ்டாப் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பண்ணக்கூடியது பிஸ்னஸ். ஸோ பிஸ்னஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி லாபத்தை பற்றி போனீங்கன்னா பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஸோ அப்போ ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா அந்த பிஸ்னஸை பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்போது நான் இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறது மார்க்கெட்டுக்கான உண்மையான புரிதல் தான். ஸோ இந்த புரிதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். அந்த அடுத்த லெவல் உங்களை என்ன பண்ண முடியும், கன்சிஸ்டன்ட் ஆக்கும். டெய்லி ப்ராஃபிட் பண்ணுறவங்க வந்து ஒரே நாளில் மொத்தமாக இழப்பாங்க. கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் மேக் பண்ணுறவங்க எல்லா நாளும் ட்ரேட் பண்ண மாட்டாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, எழுதி வச்சு புரிஞ்சு போய் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது இன்றைக்கான மார்க்கெட் கீழே தான் போகும் அப்படிங்கிறத செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ முடி எப்படி நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சிருந்தது. தென் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீரோ டு ஹீரோ எடுத்திருப்போம். ஸோ இந்த ஜீரோ டு ஹீரோ எடுக்கும்போது ஒன்று நாற்பத்தெட்டு, அந்த ஒன்று நாற்பத்தெட்டு கேண்டிலுக்கு முன்னாடி ஸோ ப்ரீமியம் சார்ட்டில் பார்த்தாலும் சரி, இல்லை ஸ்பாட்டில் பார்த்தாலும் சரி, ஒரு லாங் பாடி கேண்டில் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ இவ்வளோ ஃபோர்ஸாக வந்த கேண்டிலுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா செல் ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது புட் ஆப்ஷன் வந்து என்ன பண்ணியிருக்கோம், நம்ம பை பண்ணியிருக்கோம். ஈவன் நான் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து காட்டுறேன். நம்ம எடுத்தது இருபத்தஞ்சி எழுநூறு அப்படின்னு சொல்லக்கூடிய புட் ஆப்ஷன் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான். ஸோ நம்ம எடுத்த என்ட்ரிக்கு முன்னக்கூடி இருந்த ஒரு கேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆல்மோஸ்ட் முப்பத்தோரு பர்சன்டேஜ் கீழே விழுந்திருக்கு.
இந்த கேண்டில் ஸ்டிக்கோட பாடி சைஸ் பார்த்தீங்கன்னா லோயர் சைடில் விக்கே இல்லை. அப்படி இருந்து எப்படிங்க ஜீரோ டு ஹீரோ சொன்னீங்க? சொல்கிறது எல்லாரும் சொல்லிட்டு போயிடலாம்ல, ஆனால் அது நடக்கணும் இல்லையா? ஸோ அது நடந்திருக்கு. டார்கெட்டும் ஆல்சோ ப்ரீ பிளான்டாக நம்ம என்ன பண்ணியாச்சு, கொடுத்தாச்சு. இது எல்லாமே ஜஸ்ட் மேக்ஸ் பேஸ்டு தான். ஏன்ட்ட கூட நிறையா பேர் கேட்குறீங்க, நீங்கள் எஸ்எம்சி கம்பைன் பண்ணி ட்ரேட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஒரு குட்டியாக ஒரு கதை ஒன்று சொல்கிறாங்க, அது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணணும் அப்படின்னாலே கண்டிப்பாக கடல் வழி தான். ஸோ கடல் வழியாக ஒரு கிராமத்தோட துறைமுகத்துக்கு வராங்க. ஸோ அவங்களோட கப்பல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெங்காயம் இருக்குது. ஸோ அந்த ஊர் மக்கள்லாம் அந்த வெங்காயத்தை எடுக்கிறாங்க, டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அடடே நல்லா இருக்கே, இதோட விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த கப்பலில் வந்த வியாபாரிலாம் சொல்கிறாங்க, உங்கள் ஊரில் எது விலை அதிகமோ அதை கொடுத்து இதை வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பார்த்த உடனே எல்லா மக்களும் அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய தங்கத்தை வந்து கொடுத்து அந்த வெங்காயத்தை வாங்குறாங்க. இது ஒரு நல்ல வியாபாரம் இல்லையா? அந்த வியாபாரர் வந்து மறுபடியும் அவரோட ஊருக்கு போகிறாரு. அங்கே ஒரு சின்ன கிளப்பில் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாரு. அதை கேட்ட இன்னொரு வியாபாரி என்ன பண்ணுறாருன்னா, உடனே சண்முகம் எறா வண்டியை அப்படி உர்றா வண்டியை சொல்லிட்டு கிளம்பிடுறாரு அதே கிராமத்துக்கு. அவர் ஒரு பூண்டு வியாபாரி. ஸோ கப்பல் ஃபுல்லாக பூண்டு ஏற்றிட்டு வராரு. கிராம மக்கள் வராங்க, டேஸ்ட் பண்ணுறாங்க. அடடே இதுவும் நல்லா இருக்கே, இது என்ன விலைங்க அப்படின்னு கேட்கும்போது அ அந்த வியாபாரி சொல்கிறாரு, உங்கள் ஊரில் எது விலை மதிப்பு அதிகமாக இருக்கோ அதை கொடுத்து இந்த பூண்டை வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அவர் எதிர்பார்த்தது எல்லாரும் தங்கத்தை கொண்டு வர போகிறாங்க, நம்மளும் அவரை மாதிரி பணக்காரங்க ஆக போகிறோம்னு நினைக்கிறாரு. பட் அவங்க கொண்டு வந்த தங்கம் இல்லை, வெங்காயம். ஸோ அந்த ஒரு வியாபாரிக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் தான் அந்த இடத்துல. சரி ப்ரோ, ஷேர் மார்க்கெட் எதுக்கு ப்ரோ இந்த கதை, இந்த இடத்துல எதுக்கு ப்ரோ இந்த கதை அப்படின்னா, ஸோ ட்ரேடிங்கில் ஒருத்தர் ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணுறாரு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே அங்கே போய் அந்த விஷயத்தை லேர்ன் பண்ணி சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ வெங்காயம் தான் கிடைக்கும். அதுக்கு தான் அந்த கதை. ஓகேங்களா? உங்களோட காலத்துக்கும் உங்களோட சூழ்நிலைக்கும் உங்களுக்கும் எது ஷூட் ஆகுமோ அதை ஃபாலோ பண்ணணும். ஸோ ட்ரேடிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட் மட்டுங்க அப்படி கிடையாதுங்க, ட்ரேடிங்கே அப்படி தான். ஸோ யாரோ ஒருத்தங்க நல்ல நல்ல ப்ராஃபிட் மேக் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்களும் ட்ரேடிங் செலக்ட் பண்ணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஸோ ட்ரேடிங்க்கு நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு நாலு வருஷத்தில் குறைஞ்சது மூன்று வருஷத்துக்கு மேலே பதினெட்டு மணி நேரம் உழைச்சிருக்கேன் இதுக்காண்டி. ஸ்டில் நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். இதனால் எனக்கு வந்தது ப்ராஃபிட்டாக இருந்தாலுமே என்னோட இன்னொரு சைடு பார்க்கும்போது ஹெல்த் இஷ்யூ. ஸோ தூக்கம் இல்லை, இம்யூனிட்டி பவர் இல்லை. ஸோ மாதத்தில் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதோட விலை மதிப்பு ரொம்ப அதிகம். ஓகே, நான் கொடுத்தது. அதனால் நீங்கள் மொதல் ஒரு உழைப்பை போடணும். நீங்கள் திரும்ப போய் நீங்கள் பதினெட்டு மணி நேரம் யாரும் வேலை செய்ய சொல்லலை.
இதை வச்சு சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நான் நிரூபிச்சிட்டேன். டெய்லி உங்களோட என்ட்ரி எக்ஸிட் பார்த்துக்கிட்டு இருப்பீங்கல்ல. ஸோ அதனால் நீங்கள் வியாபாரங்க பண்ண தேவையில்ல, பண்ண வியாபாரத்தை எடுத்து ரீட்டைல் வியாபாரம் பண்ணால் போதுமானது. ஓகேங்களா? ஸோ அப்போ நான் வந்து ஒரு வெங்காயத்தை கொண்டு வந்து தங்கம் அங்கே வச்சுருக்கேன். இந்த தங்கத்தை வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை தங்கமாக ஜொலிக்க வச்சுக்கோங்க. சிம்பிள், வேறு ஒன்றும் நான் சொல்ல வரல. அதுக்கு தான் அந்த குட்டி ஸ்டோரி. ஸோ ஸ்டோரி நல்லா இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கமெண்ட்டை தெரிவிக்க விடுங்க. இப்போ கான்செப்டுக்குள்ளே போகலாம். Okay bro. So first வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அப்படிங்கிறது ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸில் கிடச்சி ஏடிஎம் இருபத்தஞ்சி எண்ணூறு இருபத்தஞ்சி எழுநூற்றி எண்பத்தஞ்சுங்கிறது கீழே லெவல்ஸாக கொடுத்துருக்கோம். So also previous day close அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன்ட்டி சம்திங்கில் இருந்தது. அப்போ இதுக்கு கீழே மார்க்கெட் இருக்கும்போது கண்டிப்பாக கீழே தான் போகணும், புட்டோட ப்ராஃபிட் புக்கிங் தான் நடக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ நம்ம மார்னிங் கொடுத்த ப்ரீசார்ட் அனலிஸ் எந்த விதமான லெவல்ஸும் கொடுக்கல. கிட்டத்தட்ட இந்த பிளேசஸ்லேருந்து இந்த ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸும் அதுக்கப்புறம் ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸும் ஃப்ரீ ஜோனாக தான் நம்ம கொடுத்து வச்சுருக்கோம். கரெக்டுங்களா? அப்போ நம்மளோட மோட்டிவ் என்ன அப்படின்னா மார்க்கெட் கீழ் நோக்கி போகணும் அப்படிங்கிறதான். ஸோ அதுக்கு இன்றைக்கி டேட்டில் எனக்கு இந்த லெவல்ஸுக்கு கீழே மார்க்கெட் இருக்கணும். அப்போ இந்த லெவல்ஸுக்கு கீழே மார்க்கெட் இருக்கும்போது நம்மளுடைய திங்கிங் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு செல்லர்ஸ் மார்க்கெட்டில் எப்படி திங்க் பண்ணுறானோ அதை மாதிரி தான் நம்மளோட திங்கிங் இருக்கும். அப்போ ஒரு செல்லர்ஸ் அப்படிங்கிறவன் இந்த பர்டிகுலர் பிளேசஸ்லேருந்து கீழே போக போகுது அப்படின்னா இந்த பிளேசஸில் ஃபைட் யாருக்கு நடந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னா round figure plus O T M sellers தான். அப்போ இதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஓடிஎம் செல்லர்ஸ் அப்படிங்கிறவன் twenty five thousand nine hundred call sellers. இதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஓடிஎம் செல்லர்ஸ் யார் அப்படின்னா twenty five thousand seven hundred put sellers. இந்த ரெண்டு செல்லர்ஸுக்கு பிட்வீன் வரக்கூடிய ஃபைட்டு தான் இன்றைக்கோட மார்க்கெட்டோட டைரக்ஷனை முடிவு பண்ணும். ஓகேங்களா? அப்போது இந்த ரெண்டு செல்லர்ஸோட நேத்தோட ஆவரேஜ் க்ளோஸ் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இவனுடைய ப்ரீவியஸ் டே க்ளோஸ் ப்ளஸ் இவனோட ப்ரீவியஸ் க்ளோஸ் ரெண்டையும் ஆட் பண்ணி டிவைட் பை டூ போடணும். இதை வந்து ஸோ நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் யூடியூபர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா break even point, boundary line, meeting point இப்படி பல நேம்கள் சொல்லுவாங்க. ஸோ நம்ம சொல்லக்கூடிய நேம் என்ன அப்படின்னா, ஸோ ஸ்னைப்பர் கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாருமே. ஸோ ஒரு பெரிய போர் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த போரில் வந்து ஆப்போசிட்டில் ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க. பட் நம்மகிட்ட வந்து வெறும் ரெண்டு ரெண்டு பேர் தான் இருக்காங்க. பட் அந்த ஆயிரம் பேர்ட்ட எவ்வளோ பெரிய கன்ஸ் இருந்தாலுமே இந்த ரெண்டு பேர்ட்ட ஸ்னைப்பர் அப்படிங்கிற ஒரு கன் இருக்குது. ஸோ அவங்க எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அந்த ஆயிரம் பேரை ரெண்டு பேரால் தூக்க முடியும். அதான் ஸ்னைப்பர். அப்போ இந்த Sniper Theory அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஸோ ஒரு இடத்துல நீங்கள் குறி வச்சுட்டிங்கன்னா அந்த இற விழணும், அதான் ஸ்னைப்பர் தேரி. ஓகேங்களா? ஸோ அப்போது அந்த Sniper Theory பாயிண்ட் அப்படிங்கிறது வெறும் ஆவரேஜ் பாயிண்ட் இல்லை, மார்க்கெட்டுடைய ரூல் புக். ஓகேங்களா? அப்போ twenty five thousand nine hundred previous day close, twenty five thousand seven hundred put previous close ரெண்டையும் ஆட் பண்ணி டிவைட் பை டூ போகும்போது ஒரு லெவல்ஸ் வரும். இந்த லெவல்ஸ் அப்படிங்கிறது நேற்றோட க்ளோசிங் நியரஸ்ட் இருக்கக்கூடிய ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்க்குள்ளே என்ன பண்ணுவோம், மார்க் பண்ணோம் தேர்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அப்போது இருபத்தஞ்சி எண்ணூறுலேருந்து மார்க்கெட் பெருசாக மேலேயோ இல்லை பெருசாக கீழேயோ போக போகுது அப்படின்னா முன்னக்கூடியே இந்த இருபத்தஞ்சி எண்ணூறு அப்படிங்கிற call and put strike price இருக்குது பார்த்தீங்களா, அவங்க இந்த லெவல்ஸ் கீழே வந்துடுவாங்க. அப்போது செல்லர்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. ப்ரீவியஸ் டேவோட ஓடிஎம் செல்லர்ஸோட ஆவரேஜ் பாயிண்ட்டுக்கு கீழே கரண்ட் ஏடிஎம் செல், அப்போ கரண்ட் ஏடிஎம் செல்லர்ஸ் வந்துட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? இருபத்தஞ்சி எண்ணூறில் ஏடிஎம் செல்லர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா மார்க்கெட் இருபத்தஞ்சி எழுநூறு போக போகுதுன்னு அர்த்தம். லாஜிக் புரியுதா? இந்த லாஜிக்கோடு நீங்கள் மார்க்கெட்டை பார்க்கணும் நண்பர்களே. ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆன மூணாவது நிமிஷம் மூணாவது ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில்லே இருபத்தஞ்சி நூறு கால் செல்லர்ஸ் மார்க்கெட்டுக்குள்ளே ஸ்ட்ராங்காக வந்துட்டாங்க அப்படிங்கிற ஷோ பண்ணிட்டாங்க. ஆனால் நம்மளோட என்ட்ரிஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னக்கூடியே கொடுத்துருப்போம். இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வரக்கூடியது. மொதல் பதினஞ்சு நிமிஷம் ட்ரேட் பண்ணக்கூடாது சொல்கிறவும் நான் தான், அதை தான் ட்ரேட் பண்ணுறவனும் நான் தான். ஏன் ப்ரோ சொல்கிறத நீங்களே கேட்க மாட்டீங்க அப்படின்னு நான் சொல்கிறது பிகினருக்குங்க, எனக்கு கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போ இருபத்தி மூணு ஐம்பதுல அப்படிங்கிற எடுத்த ட்ரேடுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மார்க்கெட் இருபத்தஞ்சி எண்ணூறில் இருக்கக்கூடிய கால் செல்லர்ஸ் மார்க்கெட்டுக்குள்ளே வராங்க அப்படின்னா இருபத்தஞ்சி எழுநூறு மார்க்கெட்டுக்கு போக போகுது. கரெக்டுங்களா? இதுதான் லாஜிக். இருபத்தஞ்சி எழுநூறு மார்க்கெட்டு போக போகுதுன்னா ஓடிஎம் கண்டிப்பாக அதுக்கான மூவ் கொடுக்க தான் போகும் இல்லையா? ஏன்னா இருபத்தஞ்சி எழுநூறு அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து வச்சுக்கோங்க நீங்கள் இந்த இடத்துல. ஓகேவா? இருபத்தஞ்சி எண்ணூறு கீழே முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு கீழே ப்ரீமியம் போகும்போது மார்க்கெட் இருபத்தஞ்சி எழுநூறு வரைக்கும் போக போகுது. கரெக்டுங்களா? அப்போ அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ஓடிஎம் செல்லர்ஸ்லாம் பை ஆப்ஷன் எடுத்து தானே ஆகணும். இருபத்தஞ்சி அறநூற்றம்பது புட்டு அறநூறு புட்டு எல்லாமே பை எடுத்து தானே ஆகணும். நான் ஜீரோ டு ஹீரோ காலையிலே பண்ணுறேன். அதனால் என்ன பண்ணுறேன், இருபத்தஞ்சி அறநூற்றம்பதில் ஓடிஎம்லேயே பை பண்ணுறேன். அதோட மூமெண்டமும் பிடிக்கிறோம். ஸோ மூமெண்டம் எவ்வளோ பேர் இருந்திருக்கும் செக் பண்ணி பார்த்துடலாமா? நம்மளோட ஏம் வந்து பர்சன்டேஜ் வைஸ் தான். ஜீரோ டு ஹீரோனாலே பர்சன்டேஜ் வைஸ் தான். ஸோ நம்ம எடுத்து இருபத்தி ரெண்டுலேருந்து எவ்வளோ பர்சன்டேஜ் மார்க்கெட் மூவ் ஆயிருக்குன்னு பார்த்துடலாமா? ஸோ நூறு பர்சன்டேஜ் சிம்பிளாக இருக்கா? நூறு பர்சன்டேஜுங்கிறது இருபது பாயிண்ட் நூறு பர்சன்டேஜ் முடிஞ்சாச்சு காலையிலே இல்லையா? ஸோ லாஜிக் என்ன ப்ரோ இந்த இடத்துல? ஃபஸ்ட்டு ஸ்பாட் எனக்கு சொல்லிட்டான், நேத்தோடைய க்ளோஸ் பாயிண்ட்டுக்கும் ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸுக்கும் கீழே வந்தாச்சு இல்லையா? நேற்றோட க்ளோஸ் பாயிண்ட் என்ன பண்ணுறேன், டே சார்ட்டில் வச்சு கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டிடுறேன்.
தெரியுதா? ஸோ அதனால் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, மார்க்கெட் கண்டிப்பாக கீழே தான் போக போய் என்ட்ரி எடுத்துட்டேன். சிம்பிள், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு தியரி சொல்கிறோம். மார்க்கெட் எப்பெல்லாம் ஸ்னைப்பருக்கு கீழே போயிட்டானோ அப்போ அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ஐடிஎம் பார்க்கணும். அப்போ இருபத்தஞ்சி எட்நூறு கால் ஸ்னைப்பர் பிலோ போயிட்டானா இருபத்தஞ்சி எழுநூறோட கால் பார்க்கணும். அப்போ இருபத்தஞ்சி எழுநூறு call close to sniper travel எனக்கு மார்க்கெட் மூவ் ஆகும். நடந்திருக்கா? ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி எழுநூறும் என்ன பண்ணிட்டான், ஸ்னைப்பர் பிலோ போயிட்டான். டுவெல் தேர்ட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அது கீழே தான் நிற்கிது. அப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன தியரிப்படி ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அவனுடைய ஸ்னைப்பர் பாயிண்ட்டுக்கு கீழே போயிட்டான் அப்படின்னா அடுத்த நம்பருக்கு மார்க்கெட் போக போகுது. அப்போ இருபத்தஞ்சி எழுநூறு கீழே இருக்கனால கண்டிப்பாக இருபத்தஞ்சி அறநூறுக்கு மார்க்கெட் போகணும், வேறு வழி கிடையாது. இதுதான் லாஜிக்கு எக்ஸ்பைரிக்கு, கரெக்டுங்களா? ஸோ நம்ம வெயிட் பண்ணி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துல ட்ரேட் பண்ணியிருக்கோம். ஒன்று நாற்பத்தெட்டுக்கு நாற்பது ரூபா ப்ரீமியமில் ட்ரேட் பண்ணியிருக்கோம். எக்ஸாக்ட்லி இருபத்தஞ்சி எழுநூறு புட்டு ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸுக்கு மேலே இருக்கும்போது ட்ரேட் பண்ணியிருக்கோம். லாஜிக் நான் காலையிலே சொல்லியிருப்பேன், ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ங்கிறது major time for zero degree சொன்னேன்னா சொல்லி தானே அடிச்சிருக்கேன் நான். யாரெல்லாம் இந்த வீடியோ பார்த்தீங்க, பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் புதுசாக பார்க்குறவங்களுக்கு புரியும். ஸோ அப்படி பார்க்க என்ன பண்ணியாச்சு, நூற்றி நாற்பத்தஞ்சு கையில் முடிஞ்ச உடனே என்ட்ரி எடுத்தாச்சு. அப்போ எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் எங்கே போகும், இருபத்தஞ்சி அறநூறு போகும். அப்போ இருபத்தஞ்சி அறநூறு மார்க்கெட் போச்சுன்னா இந்த ப்ரீமியம் எங்கே போகும், இன்றைக்கி எக்ஸ்பைரி. எக்ஸ்பைரி அப்படின்னா ப்ரீமியம் வேல்யூவில் இன்ட்ரென்சிக் வேல்யூ மட்டும்தான் இருக்கும், டைம் வேல்யூ ஃபுல்லாக ஜீரோ ஆயிரும், கரெக்டுங்களா? அப்போது இருபத்தஞ்சி எழுநூறு நான் பை பண்ணக்கூடிய புட் ஆப்ஷன் ப்ரீமியம் மார்க்கெட் இருபத்தஞ்சி அறநூறு போகுதுன்னா அப்போ கண்டிப்பாக இருபத்தஞ்சி எழுநூறு மைனஸ் நூறு தான் இருபத்தஞ்சி அறநூறு. அப்போ ப்ரீமியம் எங்கே போகணும், கண்டிப்பாக நூறுரூவா போகணுமா? ஸோ எக்ஸாக்டாக டார்கெட் என்ன பண்ணியிருக்கேன், அந்த நூறுரூவா தானே கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ லாஜிக் புரியுதுங்களா? ஸோ நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க இன்றைக்கி லைவ் மார்க்கெட்டில் அந்த நூறை எந்த அளவுக்கு ஒரு பாயிண்ட் கூட இல்லாமல் அடித்தது. ஹை பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அந்த இடத்துல ஹர்ஸ் வைக்கும்போது இந்த ஹை பாயிண்ட் பாருங்கள் நூறு புள்ளி ஜீரோ ஜீரோ. லாஜிக் புரியுதா? எப்படி ஜீரோ டிகிரி பிடிச்சேன்னு தெரியுதா எல்லாத்துக்குமே லாஜிக்கா? ஓகேங்களா? ஸோ அப்போ இருபத்தஞ்சி அறநூறு எனக்கு என்ன பண்ணிட்டான், ரெண்டு மணிக்கு பிரேக் டவுன் பண்ணிட்டான். அப்போ இருபத்தஞ்சி ஐநூறு மார்க்கெட் போகணும்ல, கண்டிப்பாக போக தான் செய்யணும், டவுட்லாம் இல்லை. ஆனால் அது வரப்போ என்ன பண்ணியாச்சு, ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டாங்க. ஓகேவா? ஸோ ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லேருந்து ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், பிளான் பண்ணலாம். ஸ்னைப்பரை ப்ரிடிக்ட் பண்ணும்போது அடுத்த ஸ்பாட் எங்கே போகுங்கிறத நீங்கள் எக்ஸ்பெக்ட் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மல்டிபிள் டைம் பாருங்கள், நிறையா புது விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஸோ ஆல்சோ பார்த்தீங்கன்னா அந்த ஜீரோ டிகிரி எப்படி எடுத்துங்கிற ஹிடன் சீக்ரெட்டை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டேன்.
ஸோ டியூஸ்டே வீடியோ கண்டிப்பாக ஒரு கண்டென்ட், ஸ்பெஷல் கண்டென்ட் வீடியோ தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டைட்டில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதை கற்றுக்கொள்ளுங்கள் mentor of all mentor sniper theory சொன்னதுக்கான ரீசன். ஓகேங்களா? ஸோ நிறையா ஜாம்பவன் நம்ம வீடியோ பார்க்கலாம். பெரிய பெரிய விஷயமா நாங்கள் மார்க்கெட்டை படிச்சுமே ரொம்ப சிம்பிளாக சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியலாம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு நான் பத்தாயிரம் படி எங்கேயும் கொடுத்து படித்தேன், நீங்கள் சிம்பிளாக நாலே நாலு விஷயத்தை சொல்லிட்டு முடிச்சிட்டிங்களே மார்க்கெட்டே இவ்வளோதானுங்கிற மாதிரி இருக்கலாம். இன்னும் சிலருக்கு புரியாமல் புதிராக கூட இருக்கலாம். புரியாமல் புதிராக இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. மல்டிபிள் டைம் வீடியோ பார்க்கணும், எழுதி வைக்கணும், பேக் டெஸ்ட் பண்ணணும். ஸோ புரிஞ்சவங்களுக்கு, கன்சிஸ்டண்டாக ப்ராஃபிட் பண்ணுறவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ நவம்பர் நவம்பர் பத்தாம் தேதி ஹைலி லேர்னிங் கான்செப்ட் சொல்லக்கூடிய மென்டர்ஷிப் அப்படிங்கிறது அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். பெய்டு மெம்பர் மென்டர்ஷிப் தான். ஸோ இந்த மென்டர்ஷிப் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு மினிமம் டூ மந்த் நம்மளோட யூடியூப் வந்து கண்டினியூ வாட்ச் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் நம்மளோட யூடியூப் வாட்ச் பண்ணியிருக்கணும். ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு யூடியூப் பார்த்தீங்கன்னா இங்கே சக்ஸஸ் பண்ண முடியாது நண்பா, கான்செப்ட் வைஸ். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலேருந்து முடிச்சு ஒரு மாதத்துக்கு ஒன்றரை மாதம் நோ ட்ரேடு. இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு கட்ஸ் இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், seven five nine eight zero seven zero six zero four இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு கிளாஸ் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு அதுக்கப்புறம் டவுட் இருந்தால் கால் பண்ணலாமான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டு டைம் கொடுத்ததுக்கப்புறம் கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கும் அடிக்கடி ஹெல்த் இஷ்யூ இருக்கிறனால எல்லா காலும் அட்டன் பண்ணி பேச முடியாது, கோவப்படாதீங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம், இடையில ரெண்டு ஸ்டோரி சொல்லியிருக்கோம். ஸோ திரும்ப திரும்ப வீடியோ பாருங்கள், உங்களுக்கான டைமை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். யூடியூப்பில் ஷார்ட்ஸ்லேயோ இன்ஸ்டா ஷார்ட்ஸ்லையோ பார்த்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.